ஹை டு ஆல், வணக்கம். ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட பேசணும். உங்ககிட்ட வந்து ஜஸ்ட் ஒரு SHARING மாதிரி. ஸோ இது வந்து யாரும் வந்து பர்சனலாக எடுத்துக்காதீங்க. ஒரு சின்னதாக எனக்கு இருக்கக்கூடிய கருத்தை நான் வந்து சொல்கிறேன். கருத்துன்னு கூட இல்லை, இது எனக்கு தோணுச்சுப்பா, அதனால உனக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அஸ் அ பிரதரா வந்து, ஏய் கண்ணா உன்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்டா, இது வந்து கேட்டுக்கடா கண்ணா அப்படின்னு சொன்னா, ஒரு அண்ணனா இருந்து ஒரு தம்பியா ஒரு பிரதரா இருந்து சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் ஷேர். ரைட், நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸோடைய ரேங்க் லிஸ்ட் தான் இது, ரேங்க் அண்ட் ஃபீட்பேக். ஸோ இதுல இருந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்ம டெஸ்ட் பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க பார்த்தாலே தெரியும், டெஸ்ட் பேட்ச்ல எல்லா கொஸ்டினும் எழுத முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்போம். அதுக்கப்புறம் பிடிஎஃப்ல இருந்து கேள்வி வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதுக்கடுத்து தமிழ்ல வந்து நூத்தி இருபது கொஸ்டின், நூத்தி இருபதுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா நூறு கொஸ்டின் வந்து புது புக்கு, ஹண்ட்ரட் பிளஸ் டுவெண்ட்டி, ஓகேயா? நூறு கொஸ்டின் வந்து புது புக்ல இருந்து வந்திருக்கும், இருபது கொஸ்டின் பழைய புக்கு அஸ் பர் ஸ்கெடியூல், ஸ்கெடியூல்ல நாங்க வந்து கொடுத்துருவோம் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு, ரைட்டா? ஸோ இப்போ ஜிகே வந்து ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ ஆக மொத்தம் இரநூறு கேள்வி, ஓகேங்களா? ஒரு இரநூறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். தமிழ்ல வந்து டாமினண்டா நாங்க வந்து கொடுத்துருப்போம். ஏன் அப்படின்னு கேட்டா தமிழ்ல நூத்துக்கு ஒரு தொண்ணூறு எடுத்துட்டாலே போதும். மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சுக்கு ஒரு டுவெண்ட்டி த்ரீ பிளஸ் எடுத்துட்டாலே நீங்க போஸ்டிங் ஆல்மோஸ்ட் போயிருவீங்க. நீங்க போஸ்டிங் போறது ஒரு தொண்ணூறு சதவீதமா மாறிடும். ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா தெரிஞ்சு இந்த ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின் ஜிகேல கேட்பாங்க tnpsc. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நார்மல் மார்க் எடுத்தாலே போதும், ஓகே. ஸோ இப்போ அதுக்கப்புறம் வந்து கொஸ்டினோடைய ஃபீட்பேக் நாங்கள் கேட்டிருப்போம். இது எல்லா கொஸ்டினுக்குமே கேட்போம், ஈச் அண்ட் எவ்ரி கொஸ்டினுக்கு. டெஸ்ட் ஒன்னுல இருந்து டெஸ்ட் ஃபோர், டெஸ்ட் முப்பத்தஞ்சு வரைக்கும் நாங்கள் வைக்கிறோம். முப்பத்தஞ்சு வரைக்குமே கேட்போம், இந்த கொஸ்டின் எப்படி இருந்துச்சு, இந்த கொஸ்டின். இதுக்கு நாங்கள் ஏதாவது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஏபிசிடி போட்டெல்லாம் வந்து கொஸ்டின் நல்லா இருக்கு, கொஸ்டின் நல்லா இல்லை அப்படியெல்லாம் இல்லை. உங்களோட ஃபீட்பேக் எல்லாத்துலேயுமே கீழே இருக்கும். உங்களோட தனிப்பட்ட கருத்து சொல்லணும்னா கூட சொல்லலாம், இதுல ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே சொல்லலாம். அப்படி வந்து ஒரு ஆறு student, one one two three four five six, ஒரு ஆறு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரா வந்து ஜாயின் பண்றாங்க, ஜாயின் பண்ணி கிளாஸஸ் கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் கொடுத்த பிடிஎஃப் படிக்கிறாங்க. ஸோ அதனால எல்லா கொஸ்டினும் எழுத முடிஞ்சிச்சா, எழுத முடிஞ்சிச்சு. ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை எழுத முடியலை. இது வந்து எஸ்ஆர் நோ டைப் தான், இதெல்லாமே எஸ்ஆர் நோ டைப். இதெல்லாமே இங்க இருந்து எல்லாமே அவங்க அவங்களுடைய இதுதான். ஓகேங்களா? அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை ஃபில் பண்ணிக்கலாம். ரைட். ஸோ மயிலாடுதுறையில இருந்து கௌசல்யா மேடம் வந்து படிக்க முடியலை, ஏன்னா மேபி அவங்களுக்குன்னு சம் பர்சனல் இது இருக்கும், படிக்க முடியல. அடுத்தது பிடிஎஃப்ல இருந்து வந்துச்சா? நாங்க கொடுத்த மெட்டீரியல்ஸ் கொடுத்துருப்போம், அதுல இருந்து கொஸ்டின் வந்துச்சா? எஸ், எல்லாமே. சொல்லப்போனா நாங்க மெட்டீரியல் எப்படி நாங்க வந்து ஃப்ரேம் பண்றோம்னா, நாங்க எடுக்கக்கூடிய கொஸ்டினுக்காக நாங்க வந்து ஃப்ரேம் பண்ணுவோம். நாங்க ஒரு மெட்டீரியல்ல இருந்து கொஸ்டின் எடுப்போம்ல, அந்த மெட்டீரியல்ல தான் நாங்க உங்களுக்கு ஸ்டடியாவே கொடுப்போம். ஸோ அப்போ ஆல்மோஸ்ட் வந்துடும். இதை தாண்டி ஒரு டென் பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் நாங்க கொடுத்த மெட்டீரியல்ல இருந்து வெளியே போயிடும். இவங்க எல்லாருமே படித்ததிலிருந்து கேள்வி வந்ததான்னு கேட்டிருந்தாங்க. கேட்டதுக்கு எல்லாருமே எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நைன்டி பர்சன்டேஜ் எஸ் தான். ஆனா ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கொடுத்த மெட்டீரியல்ல இருந்தும் சரி, அதே மாதிரி நாங்க சொன்ன டாபிக்ல இருந்து தான் வரும், ஆனா ஸ்கூல் புக்ல இருந்து வெளியே இருந்து வரும். ஓகேயா? ஸோ இப்போ அடுத்தது தமிழ்ல நூத்தி இருபதுக்கு வந்து பவித்ரா மேடம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினேழு, ஒரு மூணு கொஸ்டின் போயிருச்சு. சூப்பரான ஒரு அட்டம்ப்ட். ஓகேயா? அடுத்தது வந்து ஜிகேலயும் அவங்க தான் டாப்பர், மேக்ஸ்லயும் அவங்க தான் டாப்பர். ஸோ ஒட்டு மொத்தமா ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா ஒன் நைன்டி த்ரீ எடுத்திருக்காங்க. இது எப்படி எடுத்தாங்கன்னே தெரியல எனக்கே. அந்த கொஸ்டின் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. ஏ அப்பா மேக்ஸ் ஓகே, நாங்க வந்து வீடியோ கிளாஸஸ் கொடுத்ததுனால வீடியோ வீடியோ கொடுத்துருவோம், ஸோ அதனால ரைட்டு. ஜிகேக்கு எப்படி எடுத்தாங்க தெரியல. ஓகே, ஐம்பத்தஞ்சுக்கு ஐம்பத்தி ரெண்டு எல்லாம் சான்ஸே இல்லை. பட் ரொம்ப நல்ல விஷயம். ஓகேங்களா? ஓகே ஓகே, எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து யாழினி, நேற்று வந்து பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ல இவங்கள தான் நான் சொல்லியிருப்பேன், திண்டுக்கல்ல இருந்து யாழினி. ஸோ நல்லாவே வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஒன் செவன்டி த்ரீ. இது மேக்ஸ்க்கு நாங்கள் வீடியோ கொடுத்துட்டோம். ஒரு சில கொஸ்டின் வீடியோல இருந்து வெளியே வந்திருக்கும் போல இருக்கு. ஓகேங்களா? மேக்ஸ் ஸ்டாஃபை தான் கேட்கணும், வீடியோல இருந்து வெளியே போயிருக்கு போல. ஸோ அதனால சம்திங் பண்ண முடியல. ஓகேயா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல ஒன் டென் எடுத்திருக்காங்க, நூத்தி இருபதுக்கு நூத்தி பத்து, நல்ல ஒரு attempt. Forty three out of fifty five. இவங்களுடைய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக்கும் வெரி குட் கொஸ்டின், tnpsc ஸ்டாண்டர்ட்ல இருந்துச்சு. குட் கொஸ்டின், வெரி குட் அப்படியே சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். இதை தாண்டி வெளியே ஏதாவது அவங்க கருத்துக்கள் பதிவு பண்ணனா கூட பண்ணிக்கலாம். நாலு ஆப்ஷன் இருக்கும். அந்த நாலு ஆப்ஷன் தாண்டி அதுலயும் குட்டு பேடு எல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். அந்த நாலு ஆப்ஷனை தாண்டி, ஏன்னா எப்படி ஃபில் பண்றதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த வீடியோல எல்லாமே சொல்லியிருப்பேன். உங்களுக்கு உங்களுடைய ஓப்பன் கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொஸ்டின் நல்லா இருந்துச்சு, கொஸ்டின் டஃப். போன தடவை test three, test two, test ஒன்ல எல்லாம் கொஸ்டின் டஃப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துருந்துச்சு, ஒரு சிலர் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கொஸ்டின் டஃப்னஸ் நாங்க வந்து கம்மி பண்ணியிருந்தோம். இந்த சா இந்த ஃபோர்த் டெஸ்ட்டுக்கு மட்டும் கொஸ்டினோட டஃப்னஸை குறைச்சிருந்தோம்.
ஏன் அப்படின்னு கேட்டால் ஒரேடியா வந்து டஃப்பாகவே கேட்டுட்டே இருந்தால் வந்து கொஞ்சம் அந்த ஹோப் வந்து கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாகும். ஓகே, ஸோ இப்போ ஒரு டெஸ்ட் வந்து கான்ஃபிடன்ஸ் லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியே கொடுக்கணும். ஸோ அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பூஸ்டப் பண்ணுறதுக்காக ஈஸி கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் அதனாலேயோ மேபி ஒன் நைன்டி த்ரீ வந்திருக்கு போல தெரியல. ஓகே, ஆனால் ஒன் எயிட்டி நாங்கள் தொட வைக்கிறதே வந்து கஷ்டப்படும் கஷ்டப்பட வைப்போம். ஒன் எயிட்டி தொட்டுறக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ். அதான் என்னோட மோட்டோவே, பர்சனல் மோட்டோவே நான் சொல்லிடுவேன். ஒரு இருபது கொஸ்டின் ஸ்டூடெண்டால, அதான் டென் பர்சன்டேஜ் ஸ்டூடெண்டால வந்து பார்த்தீங்கன்னா தொடுறதுக்கு என்னடா இது இது இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு ஒன்று டைம் கன்சியூம் பண்ண வைக்கணும், இல்லைன்னா வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், யோசிக்க வைக்கணும், அந்த மாதிரி இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த நூத்தி எண்பதுல இன்னும், அதாவது இரநூறுல இன்னும் ஒரு twenty five or thirty questions வந்து மண்டே பிச்சிக்கிற மாதிரி கொஸ்டின் இருக்கணும். ஓகே, ஒரு சில கொஸ்டின்ஸ் தொடவே முடியக்கூடாது, அந்த மாதிரி ஒரு டஃப்னஸ் அந்த மாதிரி கொடுப்போம். ஒன் எயிட்டி தான் அவனோட மேக்சிமமே ரீச் பண்ண முடியணும் அப்படிதான் சொல்லி கொடுத்துருப்போம். பட் ஒன் நைன்டி த்ரீ எடுத்திருக்காங்கன்னா I am so happy. இப்போ அந்த அளவுக்கு படிக்கிறாங்க. ஸோ கன்ஃபார்மா வந்து கிளியர் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. யாழினி எல்லாம் கன்ஃபார்மா கிளியர். ஏன் இதெல்லாம் வந்து கௌசல்யா மேடமால கிளியர் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டா இல்ல, கௌசல்யா மேடம் வந்து ரெகுலர் கன்சிஸ்டன்சி எனக்கு ரொம்ப பிடிச்சது அதுதான். எறும்பு ஊற கல்லும் தெய்யும்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய பாறையா இருந்தாலும் அது வந்து எறும்பு ஊறிச்சுன்னா பாறையை வந்து பொளந்துரும். அந்த மாதிரிதான் இவங்களால ஏதோ சம்திங் she is doing, அதுக்காகவே நான் சல்யூட் பண்ணுவேன். தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபதுக்கு எழுவத்தொன்னு தான், பரவாயில்ல. ஜிகேல வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பது, பரவாயில்ல. அவங்க ஃபில் பண்றாங்கல்ல, அதுதான் அதுதான் வேணும். ஓகேங்களா? ஃபில் பண்ணி நானும் இந்த டெஸ்ட் எழுதியிருக்கேன், இது நாலாவது டெஸ்ட் தான். முப்பத்தஞ்சாவது டெஸ்ட் வரும்போது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவங்க இருப இந்த இடத்துல ஐம்பது இல்லைன்னா நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு எடுப்பாங்க. மேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சுக்கு எடுப்பாங்க. எடுத்து ஆகணும், எடு எடுத்துருவாங்க. ஓகேயா? ஸோ அதனால வந்து ஒன்றும் பயம் இல்லை, ரைட்டா? ஸோ இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா எழுவத்தி ஒன்னு எண்பத்தி ஒன்னு எண்பது எடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்னு. ஓகேங்களா? ஸோ டோட்டல். ஸோ அப்போ இவங்களுடைய மார்க் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தொண்ணூத்தோரு கொஸ்டின்ஸ் தான் வந்து எடுத்திருக்காங்க அவுட் ஆஃப் இரநூறுக்கு. மனசாட்சி தொட்டு சொல்லணும், வீடியோ பார்க்கக்கூடிய ஆரம்ப நிலையில ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோடைய நிலை கௌசல்யா மேடத்தோட நிலை தான். அவங்க எப்படியோ அதே மாதிரி தான் இரநூறுக்கு தொண்ணூத்தி ஒண்ணு, நூறு, நூத்தி அஞ்சு இவ்வளவுதான் எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்றவங்க, மேரீடு, ரெண்டு குழந்தை இருக்கு. Not only Kausalya madam மட்டும் நான் சொல்ல வரல, மற்றவங்களையும் நான் சேர்த்து சொல்றேன். ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது இவ்வளவுதான் மார்க் வரும்.
இதை நினைச்சிட்டு ஐயோ எனக்கு இவ்வளவுதான் வருதே, இன்னொரு வாட்டி இருந்து நான் ஃபில் பண்ண வேணாமே, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி மார்க் எடுக்கிறாங்க, நல்லா நல்லா மார்க் எடுக்கிறாங்க, ஸோ அதனால ஃபில் பண்றாங்க, நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விழுகலை. ஓகேயா? எனக்கு ரொம்ப பெருமையாவே இருக்கு. எனக்கு யார் மேல பெருமை அப்படின்னு கேட்டா கௌசல்யா மேடத்து மேலதான் எனக்கு பெருமையா இருக்கு. ஏன்னா ரெகுலரா வந்து பாத்தீங்கன்னா அவங்க எழுதுறாங்க. இப்ப எழுதாம நான் ரெண்டு நாள் டைம் கொடுத்தும் அவங்க ஃபில் பண்ணாம நிறைய பேர் இருக்கிறாங்க. மொத்தம் வந்து ஒரு நாற்பது பேர் இருக்கிறாங்க டெஸ்ட் பேட்ச்ல. நாற்பது பேர்ல ஆறு பேர் தான் ஃபில் பண்ணிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா மத்த மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னவோ தெரியல, சார் கொஸ்டின் டஃபா இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து கொஸ்டின் டஃபா இருக்கு கொஸ்டின் டஃபா இருக்குன்னு சொன்னதுனாலேயே இந்த தடவை கொஸ்டின் ஈஸியாவே கேட்டிருக்கோம். கொஸ்டின் ஈஸி இந்த தடவை டெஸ்ட் நாலுல வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் ஈஸியா கேட்டோம். அப்படியே வந்து ஃபில் பண்ணலன்னா என்ன அர்த்தம்னா மேபி சில காரணங்கள் இருக்கலாம். நம்ம வந்து ஒரு நாள் டைம் கொடுத்துட்டோம், அதாவது அந்த டைமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி டெஸ்ட் நடந்துச்சு. இருபத்தி நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பா மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு பிடிஎஃப் அப்லோட் ஆயிடுச்சு. இது எல்லாமே பிடிஎஃப் பேட்ச், பிடிஎஃப் அப்லோட் ஆயிடுச்சு. அதை பேஸ் பண்ணி ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா அதே அன்னைக்கே ஈவினிங் நான்கு மணிக்கு ஆன்சர் கீ அப்லோட் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் எடுக்கிறதே வந்து ஆன்சர் கீ பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் போகும், மெட்டீரியல் பேஸ் பண்ணி தான் கொஸ்டின் ஆன்சர் கீ எடுப்போம். ஆன்சர் கீ வச்சு தான் கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்சர் கீயை மட்டும் எடுத்து கொஸ்டினை வந்து கொடுப்போம். ஸோ அதனால எங்களுக்கு ஆன்சர் கீ கொடுக்கறது விஷயம் இல்லை. எங்களுக்கு ஆன்சர் கீ வந்து கொஸ்டின் ரெடி பண்ணும் போதே எங்களுக்கு கிடைச்சிரும், ரைட்டா? ஸோ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணிட்டு அந்த கொஸ்டின் வந்து நீங்கள் எழுதணுங்கிறதுக்காகவே டேட் லேட் பண்ணி கொஞ்சம் அப்லோட் பண்ணுறதா இருந்தால் ஆன்சரும் கொஸ்டினும் சேர்த்தே அப்லோட் பண்ணிடலாம். ஆனால் ஏன் கொஞ்சம் லேட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம்னா, சரி நீங்கள் எழுதி முடிக்கட்டும், நம்ம வந்து அந்த ஸ்பேஸ் கொடுத்துடக்கூடாது, ஆன்சர் கீயையும் டவுன்லோட் பண்ணுற மாதிரி அந்த தாட்டை கொண்டு வரதுக்கு கூடாது. ஸோ இப்போ ஒம்போதரை மணில இருந்து ஒரு மூணு மணி நேரம் அவங்க டெடிக்கேட்டடாக வந்து எழுதணும். ஒரு பன்னெண்டரை மணி வரைக்கும் அவங்க எழுதணும். இல்லைன்னா வந்து அவங்களுக்கு அவருடைய இஷ்டம், ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு அங்கேருந்து மூணு மணி நேரம் அஞ்சு மணி வரைக்கும் எழுதுறதா இருந்தாலும் ரைட்டு தான். இல்லை ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா வந்தாலும் டச் பண்ணாம அடுத்த நாள் அதை டவுன்லோட் பண்ணாம அடுத்த நாள் உட்காந்து எழுதணுங்கிறதுக்காகத்தான் எழுதக்கூடிய மாணவர்களுக்காக ஒரு நாள் ஃபுல்லா டைம் கொடுக்குறோம். இன்னைக்கு காலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபில் பண்றதை ஆஃப் பண்ணிட்டு ரேங்க் லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா is okay time ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இனிமே யாராலையுமே ஃபில் பண்ண முடியாது. ஃபில் பண்ண அதாவது பயமா இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, அதையாவது எனக்கு வாட்ஸ்அப்ல சொல்லணும் அவங்க, சார் நான் ஏன் ஃபில் பண்ணலைன்னா அப்படி சொன்னாதான் எனக்கு தெரியும் என்ன காரணம். எந்த காரணமுமே என்கிட்ட சொல்லலைன்னா நான் இருக்கிறது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து போயிட்டே தான் இருப்பேன். எனக்கும் அப்படிதான் இருக்கும். எனக்கு ஏதாவது ரீசன், ஏதாவது ஒரு காரணம் உங்கள்கிட்ட இருந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல வரணும். வாட்ஸ்அப்ல வந்தாதான் ஓ ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு கொரி இருக்குன்னு தெ- சொல்லி தெரியும். ஸோ இப்போ யாழினி மேடம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள பத்தி டெடிக்கேட்டடா ஒரு வீடியோவே போட்டாச்சு. அவங்கள பத்தி பே வேணாம் நிப்பாட்டிடுவோம், ஏன்னா நிறைய பேசுற மாதிரி இருக்கு. அவ்வளோ அவ்வளோ இது சொல்லுவாங்க. I am so happy தான் வேணும். வித்யா மேம் வந்து பார்த்தீங்கன்னா வித்யா மேம் வந்து சென்னையில இருந்து இப்போதான் அவங்களும் இப்பதான் படிக்கிறாங்க, ஓகேங்களா, இப்பதான் படிக்கிறாங்க. ஸோ படிக்கும்போது சார் எனக்கு இந்த லெசன் எல்லாம் தெரியாது சார், அவங்களுக்கு ஒன்லைனர் வந்து சொல்றோம், இப்படி படிங்கம்மா கொஞ்சம் கொஞ்சமா, அதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டினே வரும். ஒன்லைனர் கொடுக்கும்போது அதை பேஸ் பண்ணி கொஸ்டின் வரும்னு சொல்லும்போது ப்ரிப்பேர் பண்றாங்க அவங்க. ஓகே, பட்டிங் ஸ்டேஜில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களும் அவங்களால முடிந்ததை பண்றாங்க, செய்கிறார்கள். ஸோ ரொம்ப சந்தோஷம். கவிதா மேமும் அப்படிதான், ஓகேங்களா. ஸோ அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கன்சிஸ்டண்டா ப்ரிப்பேர் பண்ணுங்க. பவித்ரா மேமா இருக்கட்டும், யாழினியா இருக்கட்டும், வித்யா, கவிதா மேம், ஜெயஸ்ரீ மேம், கௌசல்யா, எல்லாருமே வந்து அதிகாரிகள் தான். வரக்கூடிய பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் எழுதி டெஃபினட்டா நீங்க எல்லாருமே வந்து கிளியர் பண்ணுவீங்க. நீங்க கிளியர் பண்ண, அதுவும் என்னோட இதுல இருந்து வந்துருச்சுல்ல, ஸோ டெஃபினட்டா you will clear the crack the exam. So நீங்க மற்ற மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேரோட பேர் ஞாபகத்துல இருக்கு. பட் நான் ஏன் நான் சொல்றது இல்லைன்னா அவங்க இந்த தடவை கொடுக்கல. சுரேஷா இருக்கட்டும், பாலாஜியா இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா கொடுக்க மாட்டாங்க. நான் நந்தினி மேடம் இவங்கெல்லாம் கொடுக்கல, ஏன்னு தெரியல. இன்னும் இன்னும் பலர் மற்றும் பலர், ஓகேங்களா. ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஏன் கொடுக்க மாட்டாங்க, என்ன காரணம்? காமனா இருக்கக்கூடிய நீங்க சொல்லுங்க, ஓகேங்களா. பேட்ச்லேயே இல்லாதவங்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட் சைக்காலஜிக்கல இருந்து சொல்ல முடியுமா? சொன்னா நல்லா இருக்குமான்னு தெரியல, பட் let we try. ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பயமா தயக்கமா? ஏன்னா இத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க, ரெகுலரா வந்துகிட்டு இருக்கு. இவங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து எனக்கு இந்த நம்பர்ல வந்து பேசுங்க, இந்த டயத்துல பேசுங்க எல்லாம் கமெண்ட் பண்ணிருக்கேன். ஸோ அந்த டயத்துல பேசுவேன் அவங்க கிட்ட தனித்தனியா என்ன பிரச்சனை என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னொரு விஷயம், ஒரு ஆறு பேர்கிட்ட பேசுறது பெரிய பெரிய ஒர்க் இல்லை. ஆறு பேர்கிட்ட டக்குன்னு ஃபோனை பண்ணி என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுருவேன். வாட்ஸ்அப்லயாவது யாழினி மேடம் எல்லாம் வாட்ஸ்அப்ல இது இது இந்த டெஸ்ட்ல இப்படி பண்ணிருக்கீங்க, ரொம்ப நல்லது, ஒன் செவன்டி த்ரீங்கிறது நல்ல ஒரு ஸ்கோர் தான், நல்லா பண்ணுங்க, இன்னும் ஜிஎஸ்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படிலாம் அவங்ககிட்ட சொல்லியிருப்பேன் வாட்ஸ்அப்ல. ஸோ பேச முடியாதவங்கள வாட்ஸ்அப்லயாவது வாய்ஸ் பண்ணிடுறேன். பட் மற்றவங்க கிட்ட என்னால் கான்டாக்டே பண்ண முடியாது. காரணம் லிஸ்ட்ல வரல அவங்க. அவங்க வந்து டாப்பர் ரேங்க்குள்ள அவங்க வந்து கொடுக்கல. அதாவது டாப்பர் ரேங்க்னா முப்பத்தஞ்சு பேருமே நீங்க கொடுத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரேங்க்குமே நான் வெளியிட போறேன். நீங்க கொடுக்கல.
ஸோ டெஸ்ட் ஃபைவ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. மேக்ஸ் வீடியோ இதெல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டு இருக்கு. சயின்ஸுக்கான பிடிஎஃப் கொடுத்தாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி அண்ட் அடுத்தடுத்த சப்ஜெக்டுக்கான வீடியோ கொடுத்துருக்கேன். அண்டு தமிழுக்கான video and one liner already கொடுத்தாச்சு. வீடியோ வந்து உங்களுக்கு வந்துடும், வெயிட் பண்ணுங்க. நம்ம பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்லணும்னா மற்ற ஒரு ஒரு சில யூடியூப் சேனல்ஸை கம்பேர் பண்ணும்போது one of the best batch இது. இந்த பேட்சை வந்து பயன்படுத்திக்கோங்க மக்களே. ஆல்ரெடி பேட்ச்குள்ளே இருக்கீங்க. நம்ம செகண்ட் பேட்ச் எல்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோமானலாம் தெரியலை, எனக்கு தெரியலை. பட் உங்களுக்காக நம்ம வந்து டெடிக்கேட்டடாக கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ், தரமான கேள்விகள். ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட்னா ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்ட் நினைச்சிடுறாங்க. மிக மிக தரமான நேர்த்தியான கேள்விகளை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கேள்விகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை நான் பார்த்தேன் நம்ம பேட்ச்லேயே, சார் நான் ஆன்சர் கீ ஃபர்ஸ்ட் பார்த்து ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிடுவேன் சார், ஆனால் வந்து என்ன சொல்ல அதுக்கப்புறம் தான் கொஸ்டின் போய் அடி அடிப்பேன். ஸோ எனக்கு வந்து எவ்வளோ வருதுன்னா ஒரு நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் தான் வருது. ஆன்சர் பார்த்துட்டு பார்த்துட்டு எழுதும் போது கூட எங்களுக்கு கன்ஃபியூஷன் வருது சார் அப்படின்னு ஒரு சில ஸ்டூடெண்ட். ஸோ ஆக்சுவலாக அந்த இது வந்து பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் பண்ணக்கூடாது. பட் எதுவுமே இல்லாத நேரத்துல பண்ணலாம். அட்லாஸ்ட் எனக்கு கையில எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு சொல்ல அந்த நேரத்துல பண்ணலாம். ஆனா நம்ம கிட்ட தான் இப்ப சாலிடா ஏழு மாசம் இருக்கு. அப்ப நான் கொடுத்ததை மெல்ல மெல்ல படிச்சுட்டு எழுதுங்க. சரிங்களா? ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தி ஞாயிற்றுக்கிழமை கொடுக்குறோம் டெஸ்ட், திங்கக்கிழமை வரைக்கும் ஃபுல் டைம் கொடுக்குறோம் எழுதுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தாராளமா எழுதுங்க. அதுக்கப்புறம் எழுத வேணாம்னு சொல்ல வரல, அதுக்கப்புறம் நீங்க எப்ப வேணாலும் எழுதிக்கலாம். என்ன ரேங்க் லிஸ்ட்ல வர மாட்டீங்க, அவ்வளவுதான். ஓகேயா? ஸோ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். Thank you, all the best. எல்லாரும் நல்லா பண்ணுங்க. கொஸ்டின் பேப்பர்ஸை வந்து கலெக்ட் மட்டும் பண்ணிக்காதீங்க, டவுன்லோட் மட்டும் பண்ணிக்காதீங்க, அதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்க, படிங்க. ஆன்சர் கீஸை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்க்காதீங்க. முதல் கொஸ்டின் எழுதி டெஸ்ட் எழுதுனதுக்கு அப்புறம் பாருங்க. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் படிக்கணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதணும். டெஸ்ட் எழுதி வந்து ஆன்சர் கீயை பார்த்து என்ன தப்பு பண்ணியிருக்கோம், என்ன தவறு, ஏன் இந்த கேள்வி தவறாச்சு அப்படின்னு உங்ககிட்ட நீங்களே கேள்வி கேட்டுக்கிறீங்க. ஏன் இந்த கேள்வியை நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நானே கேட்டுக்கிட்டாதான் எனக்கு தெரியும். இப்ப நான் ஏன் சார் இந்த கேள்வி தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு எந்த ஆசிரியர்கிட்ட போய் கேட்டாலும் தெரியாது. ஓகே, ஏன்னா அவர்களுக்கு தான் தெரியும். ஒரு ஒரு டாக்டருக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு தெரியும், ஆனா எந்த சாப்பாட்டுனால ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அந்த நோயாளிக்கு தான் தெரியும். அதே போல ஒரு மாணவருக்கு தான் தெரியுமே தவிர்த்து ஆசிரியர் எவ்வளவு பெரிய ஆசிரியர் இருந்தாலும் இந்த மாணவர் ஏன் தவறு செய்தார் அப்படின்னு தெரியாது. அது எப்ப தெரியும்னா உங்க பக்கத்திலே நின்று நீங்க படிச்சதெல்லாம் பார்த்து உங்க உங்க கண்ணு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாஃப் அப்படி நிக்கணும். நீங்க எழுதும் போது இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும், இவன் என்ன தப்பு பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பயும் புரியுமான்னா அவன் மைண்டுக்குள்ள ஓடுறது எப்படி தெரியும்? அப்பவும் வந்து பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்டேஜ் தான். அது குருகுல கல்வி மாதிரி இருந்தாதான் பிப்டி பர்சன்டேஜாவது தெரியும்.
நம்ம இன்ஸ்டியூட் கூட இல்லை, ஆன்லைன்ல. ஸோ அப்ப you need to ஒரு ஸ்கல்ப்சர்ஸை வந்து செதுக்க வேண்டியது நூறு சதவீதம் நீங்க தான். இப்போ நாம வந்து ஒரு இன்ஸ்டியூட்டா இருந்து என்ன பண்ணுவோம்னா கைட் பண்ணுவோம், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, கைடன்ஸ் மட்டும்தான். பட் கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம். ஸோ அதுதான் பண்ண முடியுமே தவிர்த்து பக்கத்துல வந்து உளியை பிடிச்சு உங்க கையை பிடிச்சு செதுக்கி கொடுக்க முடியாது. யா, உங்களை நீங்களே செதுக்கி கொள்ள வேண்டும். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் நமக்கு நாமே என்பதுதான் மிகச்சிறந்தது. சரி, நல்லா பண்ணுங்க, வாழ்த்துக்கள். Thank you. Jai Hind.